கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக ரக்னா லங்கா பாதுகாப்பு ஊழியர்களை பயன்படுத்தியமையை அந்த பாதுகாப்பு சேவையின் முகாமையாளர்களில் ஒருவரான மேஜர் சாணக்க பெரேரா இன்று ஏற்றுக்கொண்டார். பாரிய ஊழல் மற்றும் மோசடிகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னிலையில் சாட்சியம் அளித்த போதே அவர் இதனை கூறினார்.
பாரியளவிலான ஊழல் மற்றும் மோசடி குறித்து விசாரணையை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிடம் ரக்னா லங்கா பாதுகாப்பு சேவைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டின் முதற்கட்ட சாட்சி விசாரணை இன்று முற்பகல் ஆரம்பமாகியது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இந்த விசாரணைகள் இடம்பெற்றன. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச, ரக்னா லங்கா பாதுகாப்பு சேவையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி தலைவர் முன்னாள் அமைச்சர் ரோஹித போகொல்லாகம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா, மேல் மாகாண சபை அமைச்சர் உப்பாலி கொடிக்கார, தெஹிவலை கல்கிசை நகர மேயர் தனசிறி அமரதுங்க, கோட்டை நகர மேயர் ஜனக ரணவக்க ஆகியோர் இன்று ஆணைக்குழு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தனர். மேல் நீதிமன்ற நீதிபதிகள் நால்வர் மற்றும் முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் உள்ளிட்டோரை கொண்டமைந்த இந்த ஆணைக்குழுவின் முன்னிலையில் ரக்னா லங்கா பாதுகாப்பு சேவையுடன் தொடர்புடைய அதிகாரிகள் இன்று முதற்கட்டமாக சாட்சி அளித்தனர். இதன்போது பாதுகாப்பு சேவையின் மேற்கு இரண்டாம் பிரிவிற்கு பொறுப்பான முகாமையாளர் மேஜர் சாணக்க பெரேரா, சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகள் ரக்னா லங்கா சீருடையில் கடமைகளில் ஈடுபட்டமையையும் ஏற்றுக்கொண்டார்.
උදේ නවය හමාර ඉඳලා හතර දෙනෙකුගෙන් සාක්ෂි විමසීම කරා. අද දවසට සාක්ෂි විමසීම නැවැත්තුවා. හෙට නැවත ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා උදේ නවය නවය හමාරට කැඳවලා තියෙනවා.
අද මගේ මුකුත් නෑ, අහගෙන හිටියා විතරයි.
මේ කොමිෂන් සභාවේ අන්තර්ගත කරුණු සම්බන්ධයෙන් මගෙන් විය යුතු කාර්යභාරය මං ඉෂ්ට කරන්නට බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් තාම කොමිෂන් මගෙන් සාක්ෂි ගත්තේ නැහැ.